6 நாள் நம்ம சஷ்டி விரதம் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைமாக இருக்கேன். எங்கள் அம்மா அங்கே விரதம் இருக்கும்போது எங்கள் அம்மா கூட இப்படி விரதம் இருந்ததில்லை. பட் எங்கள் அம்மா ஏதோ ஒரு கோயிலுக்குன்னு விரதம் இருந்தாங்கன்னா நான் அவங்களே கிண்டல் பண்ணுவேன். ஆனால் நமக்கு அம்மான்ற ஒரு ஸ்தானம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த கடவுள் முருகனை, கடவுளையே நம்ம இவ்வளோ தூரம் வணங்குறோன்றது தெரியுது. அவர் நம்ம நடத்துகிறாரும் நடத்தலையோ ஒரு நம்பிக்கை, ஒரு ஆதங்கம், நம்ம சொந்த பந்தம் வெறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நல்ல லைஃப் வாழணும் அப்படின்ற ஒரு கவலை, நல்லதே செஞ்சாலும் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே, நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரி கேலியாக பார்க்குறாங்களேன்ற ஒரு ஆதங்கம், வேதனை, நம்ம பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியலாட்டினா அது ரொம்ப வேதனை. நான் நம்ம ரக்ஷனுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் விரதம் இருந்ததே, கஷ்டப்பட்டு நான் விரதம் இருந்தேன். அதோட வேலைக்கு போனேன், அதோட எல்லாமே பண்ணினேன். கடவுள் நான் ஒரு நம்பிக்கை வச்சு தான் நான் அதை இருந்தேன். நிஜமாலே அந்த அப்பன் முருகன் என் நம்பிக்கையை காப்பாற்றினார். நான் இருக்கேன் சங்கரி, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம்னாலும் என் கண்ணு முன்னாடியே காட்டினாரு. அது என்னன்னு பார்க்குறீங்கன்னா, 5வது நாள் வந்து தம்பி விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரிலாம் ஊற்றுவான். அவன் என்னங்க குழந்தை விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறீங்கன்னு சொல்லுவீங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டு குழந்தை முருகனுக்கு விளக்கேற்றும் போது அதை பண்ணுறான்னா எனக்கு அது ஒரு அதிசயமாக தான் தெரிஞ்சிச்சு. அதை தவிர்த்து சூரசம்காரப்ப பயங்கர கூட்டம். நான் 2 பிள்ளைங்களையும் வீட்டில் விட்டுட்டு தான் போனேன். கூட்டம் இருக்கும்னு எனக்கு தெரியும். எக்கச்சக்க கூட்டம், செம்ம மழை, செம்ம க்ரௌடு, மக்கள் எதுக்கு தான் இடிக்கிறாங்கன்னே தெரில, அந்த அளவுக்கு கூட்டம். அதில் என்னோட அரசவரன் தோடு கலண்டு விழுந்துருச்சு. அப்படியே காதுலயே ஒருத்தவங்க இடிச்சு தோடு கலண்டு விழுந்துருச்சு. கூட்டத்தில் குனிய முடியல, நிமிர முடியல, எதுவுமே பண்ண முடியல. எனக்கு அழுக வேற. இப்போ நகை விற்கிற விலைக்கும் அதுவும் நான் இருக்கிற கஷ்டத்துக்கு அதுக்கும் முருகா இப்படி பண்றியே அப்படின்னு நான் நினச்சிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கீழே சொல்லிட்டு நான் கண்ணீர் கூட விடலை.
நான் இருக்கேன், நீ எதுக்கும் கலங்காதன்னு
ஆனால் பரவாயில்ல, அவ்வளோ கூட்டத்துலேயும் குனியுவோம், தங்க வைக்கிற விலைக்குன்னு சொல்லிட்டு குனிய போனேன். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஐயோ ஐயோன்னு பாவம் தான் படுறாங்களே தவிர கூட்டத்தை கொஞ்சம் கூட ஒரு பொருள் காணாமேன்னு சொல்லிட்டு விலக கூட இல்லை. எல்லாரும் நம்ம மேலே, நம்ம கீழே நான் விழுந்தேன்னா மேலே ஏறி மீச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் தான். அந்த அளவுக்கு சாமி மேலே அவங்களுக்கு பக்தி. வேற வழி என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் அப்படி முருகனை நிமிர்ந்து பார்த்துட்டு ரொம்ப அழுதுகிட்டே என் காதை தடவி முடிய பார்க்குறேன். என் முடியல அரசவரத்தோடு இருக்கு. ஐயோ முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை பார்க்க வந்தேன், எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுப்பியா, நான் விரதத்தில் எதுவும் குறை வச்சிட்டேன்னா நினச்சி ஃபீல் பண்ணுற டயத்தில் நீ ஃபீல் பண்ணாத, எதுலேயுமே குறையா இல்லை. யார் உன்னை கைவிட்டாலும், உன்னை யார் எந்த சொந்தம் உன்னை கைவிட்டாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு முருகன் அரசவரத்தோடையும் எடுத்து கொடுத்தாரு. நல்லபடியாக திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு என் விரதத்தை முடிச்சிட்டேன். ஸோ உங்களோட